பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தை 31. கடவுள் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை பலப்படுத்தி வழிநடத்திய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உமது பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பியதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்திருக்கின்றீர், அடையாளங்களை நிகழ்த்தியிருக்கின்றீர். நாங்கள் செய்த தவறுகளுக்கு ஏற்ப தண்டிக்காதபடி எங்கள் மீது மனம் இறங்கி உமது பாசத்தினால் எங்களை அரவணைத்து இருக்கின்றீர். குற்ற பழிகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் சமாதானமற்று அலைந்த நாட்களிலே எங்களுக்குள் உமது வார்த்தைகளை கொடுத்து சமாதானத்தின் ஆவியாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுக்குள் கடந்து வந்ததை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிந்தது சுவாமி. அதே போல் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் கூட நாங்கள் உமது வழியில் நடக்க நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இரக்கத்தின் தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உமது நாம மகிமைப்படுவதாக. நீர் எங்களுக்குடைய வாழ்க்கையிலே ஒளியாய் கடந்து வந்து இருக்கின்றீர். இந்த மாதம் முழுவதும் உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களுடைய பாதத்திற்கு ஒளி விளக்காய் நீர் கடந்து வந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுடைய சார்பில் இருந்தீரே ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு எதிரியாய் இருக்கக்கூடிய சாத்தானை கல்வாரியிலே முறியடித்து நாங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி எங்களை பாதுகாக்க புனிதமான அநேக வான தூதர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் வான தூதர்கள் எங்களை சூழ்ந்து இருந்தும், எங்களுடைய குடும்பங்களை சூழ்ந்து இருந்தும், பணி செய்த இடங்களை சூழ்ந்து இருந்தும் பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, இந்த நாளிலே உம்மை தேடி வந்து உமது இரக்கத்திற்காக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் மனம் இறங்குவீராக.
அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது உண்மையிலே அவர்கள் அதிசயங்களை காண்பார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. மனமாற்றம் எனக்கு தேவை, பரிசுத்த தன்மை எனக்கு வேண்டும். இந்த மாதம் முழுவதும் எத்தனையோ முறை நான் பாவம் செய்திருக்கின்றேன். எனது உடலுக்கு எதிராக நான் பாவம் செய்திருக்கின்றேன், என்னுடைய பார்வையில் பாவம் செய்திருக்கின்றேன், பேச்சில் பாவம் செய்திருக்கின்றேன், சிந்தனையில் பாவம் செய்திருக்கின்றேன், என் கடவுளுக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் கடவுள் சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கு எதிராக நான் குற்றம் புரிந்திருக்கிறேன் என்று சொல்லி மனவேதனையோடு உமது பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி உருக்கமாக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய ஜெபங்களை கேட்பீராக. மனம் திரும்பி திருந்தி அவர்கள் உம்மோடு கூட இருப்பார்கள் ஆக. ஏனென்றால் இரக்கத்தின் தெய்வமாய் இருக்கக்கூடிய நீர் மனமாற்றத்தை நீர்தான் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கிறோம் சுவாமி. உமது கல்வாரி ரத்தம் ஒவ்வொருடைய பாவத்தின் மீது ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பாவங்களையும் அறிக்கையிடும் பொழுது என் ஆண்டவர் உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களுடைய பாவங்களை நீர் கழுவி சுத்திகரிக்கிறீர் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர். எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளுக்கு பக்க பலனாய் நீர் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. நீர் எங்களை கைவிட்டு விடாமாத தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் எத்தனையோ முறை உம்மை விட்டு வழி விலகி சென்ற பொழுதும் கூட மீண்டும் மீண்டும் எங்களை தேடி வந்து எங்களை கழுவி சுத்திகரித்து இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வல்லமை பெரியது, உமது அன்புக்கு ஈடாக எங்களால் எதையும் கொடுக்க முடியாது என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நாகூம் 1:12 வாசிக்கின்றோமே, உன்னை நான் இதுவரை துன்புறுத்தி இருந்தாலும் இனிமேல் உன்னை துன்புறுத்த மாட்டேன் என்று. ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் நான் துன்பத்தோடு இருக்கின்றேன், துன்பங்களை சுமந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், இனிமேல் எனக்கு வாழ்க்கை கிடையாது, இனி நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன் என்று எண்ணி இருந்த பிள்ளைகளை நோக்கி இனிமேல் நான் உன்னை துன்புறுத்த மாட்டேன் என்று வாக்கு கொடுத்து எல்லாரையும் கழுவி சுத்திகரிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் மனமாற்றத்தோடு உமது பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய விண்ணப்பங்களையும் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நான் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இந்த உலகத்தில் இருப்பதும் உமது கிருபையினாலும் உமது இரக்கத்தினாலும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறபடியினால் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு.
என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அற்புதங்களை பார்ப்பார்கள் ஆக. ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்யும் பொழுது அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக சாட்சியாய் இருப்பார்கள். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தீரே, உம்மை நம்பி வந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தீரே, பிள்ளைகளை திக்கற்றவர்களாக விடாதபடி வழி நடத்தினீரே சுவாமி. இந்த நாளிலும் கூட யோவான் 14:18 வாசிக்கின்றோம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன் என்று வாக்கு கொடுத்து எங்களிடம் திரும்பி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நேசரே, எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ அவர்கள் உம்மை கண்டுகொள்வார்கள் ஆக. யார் யாரெல்லாம் உம்மை நாடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் உமது கரங்களில் இருந்து அநேக காரியங்களை பெற்றுக் கொள்வார்கள் ஆக. ஏனென்றால் மனம் திருந்தக்கூடிய வேளையிலே விண்ணகமே மகிழ்ச்சி கொள்கிறது என்று வாசிக்கின்றோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவை மனமாற்றம். ஆண்டவரே, இந்த மனமாற்றத்தோடு உம்மை தேடக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்து இருக்கின்றீர். குறிப்பாக போர் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநேக தீவிரவாதிகள் உண்டு, தீவிரவாதிகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, ஏழை எளிய மக்களை வதைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய, நகைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக பணக்காரர்கள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஏழை எளிய மக்கள் சார்பாக நின்று நீர் செயலாற்றுவீர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக நீர் ஒவ்வொருவர் நடுவிலும் கடந்து வருவீராக. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஒவ்வொரு நாட்டில் உள்ள மக்களுக்கு கொடுப்பீராக. ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே வல்லவர், நீரே எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வமாக கடந்து வருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே மனக்குழப்பத்தோடும் மன நோயாளியாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வருத்தத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி தற்கொலை முயற்சியில் ஈடுபடக்கூடிய பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். குற்ற பலிகளினால் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுடைய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன காயங்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட இந்த மாதத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.